உன் சாவை விட என் சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். You are not fit for me. என் கணவரா இருந்து எனக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய தகுதி உனக்கு இல்ல இல்ல இல்ல.
யாராலையுமே ஜெயிக்க முடியாத குத்துச்சண்டை வீரன் திலீப் இன்னைக்கு போட்டிக்கே வர முடியாதுன்னு கூனி குறுகி போய் ஒதுங்கி இருக்கான்னா அதுக்கு காரணம்
சந்தேகம் என்ன, நம்ம வனிதா தான். Cheers.
Cheers.
Excuse me.
Yes, come in.
மனோதத்துவ டாக்டர் மிஸ்டர் விஸ்வநாத்தை பார்க்கணும். Just minute.
Daddy,
என்னம்மா?
உங்களை பார்க்க யாரோ வந்திருக்காங்க.
வர சொல்லு.
போங்க.
வாம்மா, ப்ளீஸ் கம். உட்காரு.
என் பேரு
வனிதா. பாக்ஸர் திலீப்ப நீ டைவர்ஸ் பண்ண கேஸ்ல உன் பேரும் போட்டோவும் வராத பத்திரிகையே இல்லையேம்மா. குடும்ப வாழ்க்கைக்கு நீ லாயக்கு இல்லைன்னு திலீப்பை பார்த்து நீ சொன்ன வார்த்தை அவன் வாழ்க்கையில மட்டும் இல்லம்மா, என்னோட குடும்பத்திலையும் பெரிய புயலை வீசிடுச்சு. அதனால ஏற்பட்ட விளைவுகள். It's okay, it's all right. நீ வந்த காரியம் என்ன?
டாக்டர். மனம் முறிஞ்ச எத்தனையோ குடும்பங்களை மனோதத்துவ முறையில ஒண்ணு சேர்த்து வச்சிருக்கீங்க. எனக்கும் நீங்க தான் ஒரு வழி சொல்லணும்.
எத்தனையோ விஷயங்கள்ல தலை நிமிர்ந்து நடக்கிற மேல்நாட்டுக்காரன் கூட நம்முடைய பெண்களுடைய பண்பாட்டை பார்த்து தலை குனிஞ்சு நடக்கிறான். ஏன் தெரியுமா? நேரத்துக்கு ஒரு புருஷன், நாளைக்கு ஒரு பாய் ஃப்ரெண்டுன்னு மாத்திக்காம தம் புருஷன் மூலமா எது கிடைக்குதோ அதுதான் சுகம் சொர்க்கம்னு நினைக்கிற அந்த பத்தினித்தனம் இங்க இருக்கிறதுனால தான். இந்த பண்பாட்டை மதிக்காதனால எத்தனை பேருடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு தெரியுமா? அன்னைக்கு கோர்ட்ல பல பேருக்கு முன்னாடி திலீப்ட எனக்கு அது கிடைக்கலன்னு சொன்னியம்மா, அந்த அது எதுமா? ம்,
டாக்டர், நீங்க என்ன சொன்னாலும் சொல்லுங்க, எப்படி கோவப்பட்டாலும் படுங்க, எனக்கு வாழ்வு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, என் பொய்யான வார்த்தையில புழுவா துடிச்சுக்கிட்டு இருக்க அந்த திலீப்பை மாத்திரம் நீங்க காப்பாத்திட்டீங்கன்னா எனக்கு அதுவே போதும்.
What do you mean? பொய்யான வார்த்தையா?
ஆமா சார், உலகத்துல வேற எந்த பெண்ணுக்கும் கிடைக்காத சந்தோஷத்தை எனக்கு கொடுத்தா கேவலம் பணத்துக்காக பாதிக்க வச்சுட்டேன் சார்.
அப்படின்னா?
பந்தயத்தில் அவரை ஜெயிக்க முடியாத எதிரிங்க அவரை பலவீனப்படுத்துறதுக்காக எனக்கு பணம் கொடுத்து அவருக்கு மனைவியை ஆக்ட் பண்ணபடி சொன்னாங்க. அதோட விளைவு நீங்க குடும்ப வாழ்க்கைக்கு லாய்க்கு இல்லைன்னு திலீப் கிட்ட சொன்ன பொய்யான விமர்சனம். மனசு பலவீனப்பட்டுட்டா மனுஷன் எதுக்கும் பயன்பட மாட்டாங்கிற உண்மை எனக்கு அப்ப தெரியாம போச்சு சார். திரும்பவும் அவர் மனுஷனாகணும். இனிமே நடக்க போற போட்டியில எல்லாத்துலயும் அவர் ஜெயிக்கணும். Please help me sir.
என்னையா தூங்கிட்டியா? நேரமாச்சு.
என்னங்க, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கட்டுங்களா?
என்னையா பொல்லாதது கேட்க போற? கேளு.
நான் தெரியாதனமா இங்க வந்துட்டேன். தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க, நான் ஓடி போயிடுறேன்.
பொழப்ப கெடுத்துட்டியா? நீ எல்லாம் ஒரு ஆம்பளை. இப்படி பயந்து சாவற நீ கல்யாணம் பண்ணிட்டு என்னத்தையா பண்ண போற? உனக்கெல்லாம் ஒரு மீச, சட்டை, டாலர் வச்ச செயின். இத பாரியா, காசு பணத்துக்காக மட்டும் ஒரு பொண்ணு வேசியா போறது இல்ல. கட்டினவன் சரியில்லாட்டி கூட அப்படி ஆவறது உண்டு. கல்யாணம் பண்ணிக்கிட்டு எந்த பொண்ணோட வாழ்க்கையாவது கெடுத்துறாரு. பேசாம காவிய கட்டிக்கிட்டு சாமியாரா போய் தொலை.
Karthik, என்னடா இது?
நான் சாமியாராக போறேம்மா.
சச்சிதானந்தம், சச்சிதானந்தம். இது ஞானத்தால் ஏற்பட்ட துறவா அல்லது நாணத்தால் ஏற்பட்ட துறவா என்பதை மான்மார் சூடத்தால் காட்டுகிறேன். சிஷ்யா, சூடத்தை ஏற்று ஜோதியை காட்டு.
ஐயோ, கடிச்சிருவாரோ?
சுவாமி,
ஐயோ, ஏமாத்ரா ஏமாத்ரா.
மகளே, கண்டுபிடித்து விட்டேன், கண்டுபிடித்து விட்டேன். இது ஞானத்தால் வந்த துறவுதான்.
ஐயோ, இப்படி போய் சொல்றானே.
மகளே, ஜோதியில் தெரிந்த அற்புதத்தில் பாதியை கூறுகிறேன் கேள். வாரத்தில் 6 நாட்கள் வேலை செய்யும் ஒரு சாதாரண மானுடனுக்கு ஒரு நாள் ஓய்வு தேவைப்படுகிறதே, ஆண்டவனுக்கு தேவைப்படாதா? அதற்காக தனது சார்பாக இவ்வுலகத்தை பரிபாலனம் செய்ய ஆண்டவனாகப்பட்டவன் ஒவ்வொரு நூற்றாண்டுக்கும் ஒரு மனிதனை படைத்து இவ்வுலகிற்கு அனுப்பி அவனை பகவானாக்குகிறான்.
அம்மாவை நல்லா ஏமாத்துறான்.
அதன்படி இந்த 20ஆம் நூற்றாண்டுக்கு உனது மகனை பகவானாக்கி இருக்கிறான். இன்னும் 18 வருட காலம் அவனுடைய பரிபாலனம் தான். தாயே, நீ சாதாரண தாய் அல்ல, தேவதூதனை ஈன்றெடுத்த தெய்வத்தாய், தெய்வத்தாய். அவதார புருஷனான இவனுக்கு திருமணம் செய்து வைத்து இவனை சாதாரண மானுடனாக்கி விடாதே தாயே.
இன்விடேஷன்ஸ் எல்லாம் கொடுத்து முடிச்சிட்டீங்களா?
பாதியை கொடுத்துட்டோம், மீதியை நிறுத்தி வச்சிருக்கோம்.
கொடுத்த பாதியும் திரும்ப வாங்கிடுங்க. எஸ், என் கார்த்தி இப்ப எல்லாத்தையும் திறந்த துறவி ஆயிட்டான். இன்னும் ஒட்டி இருக்கிறது அம்மாங்கிற ஒரே உறவுதான். இன்னைக்கு ராத்திரியோட அந்த உறவும் முறிஞ்சு போயிடும். நாளைக்கு காலையில என் கார்த்தி தீட்சைக்காக பக்த சமாஜம் கூட்டு போகணும். இத சொல்லிட்டு போகத்தான் நான் இங்க வந்தேன். உங்க சூர்யாவுக்கு வேற நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க.
சூர்யா, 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 இங்க பாருமா. சூர்யா, என்னங்க இது? குழந்தை எப்படி அழுதுகிட்டு இருக்கா, பாத்துக்கிட்டு நிக்கிறீங்களே.
இவ வாய் விட்டு அழறா, ஆனா அந்த அம்மா மனசுக்குள்ள எப்படி அழுதுட்டு இருக்காங்கிறது எனக்கு தான் தெரியும். எவ்வளவு பெரிய பாக்ஸர் அந்த திலீப், யாராலையுமே ஜெயிக்க முடியாத அவனை ஒரே ஒரு வார்த்தையால அவன் மனைவி கோழையாக்கிட்டான். உலகமே தெரியாத அந்த அப்பாவி பையன் Karthik க உன் பொண்ணு தன்னோட போக்கால சாமியார் ஆக்கிட்டான். பட்டு மெத்தையில படுத்திருந்த அந்த பையன் இன்னுமே படுக்க போறது கட்டாந்தரையில. விதவிதமா ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தான், இன்னுமே அவன் உடுத்த போறது ஒரே ட்ரெஸ், காவி. இதுக்கெல்லாம் காரணம் உன் பொண்ணு.
இவன் என்ன தப்பு பண்ணினா?
நீ ஒரு ஆம்பளையா, நீ ஒரு ஆம்பளையான்னு அடிக்கு ஒரு தடவை அவனை அவமானப்படுத்த பேச்சு, பொண்ணுங்கிறவ கால் நகத்தை பார்த்து நடக்கணுங்கிற நீதி இவளுக்கு சொல்லாம இவளை ஆணவமா அலைய விட்ட உன்னுடைய வளர்ப்பு, ஒரு ஆடையை வாங்கி கொடுத்து அலங்கோலமா வீதியில அலைய விட்ட உன்னுடைய திமிரு, லாங் ஜம்ப் ஹை ஜம்ப் குதிக்க சொல்லி உன் பொண்ணோட குணத்தையே மாத்திட்டிய. செல்லம் கொடுக்கிறேன் செல்லம் கொடுக்கிறேன் வாழ்க்கையை சீரழிச்சுட்டிய. எவ்வளவு நாள் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், எத்தனை முறை கண்டிச்சிருக்கேன்.
இப்ப என்ன குடிமுழுகி போச்சு? புருஷனோட வாழ்ந்தவளே பிடிக்கலன்னு டைவர்ஸ் பண்றான். அவன் என்ன என் மகளுக்கு தாலியா கட்டிட்டான்?
அதுக்காக
இன்னொரு நல்ல பையனா பார்த்து கட்டி வச்சுட்டா போகுது.
இன்னொருத்தரை கல்யாணம் செஞ்சு வைக்கிறேன்னு சொல்றியே, உனக்கு என்ன நெஞ்செழுத்தம்?
அவன் தான் சாமியார் ஆயிட்டானே, என்ன பண்றது?
சொல்லாதீங்க, அவருக்காக எப்படியே விட்டாலும் விடுவேனே தவிர.
சாமியார் ஆராதனா ஊரே திரண்டு வந்துருமே. என்ன சாப்பிட்டாச்சா? உள்ள போயிட்டு வந்துடுறேன். சாப்பாடெல்லாம் ஆச்சா? 3 நாள் முன்னாடியே வந்திருப்பீரே. போங்க போங்க.
வாங்க வாங்க, உட்காருங்க.
இருட்டும் இருட்டும், நீங்க வேலையை கவனிங்க. மணிய மணியை பார்த்தா எப்படி ஆரம்பிக்க வேண்டியதுதானே?
ஆமாமா, அவரு வரணும்.
அவளுக்கு நீங்க வேண்டப்பட்டவாளோ?
இல்ல இல்ல, அம்மா ஸ்கூல்ல டீச்சரா இருக்கு.
இருட்டு இருட்டும். அவான்னு சொன்னேளே, அவளை உங்களுக்கு தெரியுமோ?
அதான் பாலக்காட்டு பகவான் மஞ்சுளானந்த சுவாமிகள்.
மஞ்சுளானந்த சுவாமிகள் பாலக்காட்டுல மளிகை கடை வச்சுட்டு இருந்தார். இப்ப பகவான் ஆயிட்டார். பாவம் Karthik பவுடர் பூசிட்டு இருந்தா, அவனையும் பகவான் ஆக்கி விட்டார்.
விளையாட்டுத்தனமா சாமியார் ஆகுறேன்னு சொன்னேன், உங்களை நிஜமாலுமே ஆக்கிடுவானுங்க போல இருக்கே.
ஆசாமிகளை மொட்டை அடிக்கிற விஷயம்னா சீக்கிரம் வந்துருவானே, இன்னும் எங்க காணோம்?
சச்சிதானந்தம்.
பவுடர், சென்ட், ஐயோ நான் இனி என்னைக்கு போட்டுக்க? ஐயோ மொட்டை அடிச்சிருவானுங்களே.
அன்னைக்கு தாண்டி இவளுக்கு வாழ்க்கை.
Hello mister Viswanath.
Hello doctor,
எப்படி ஆயிடுச்சு பாத்தீங்களா? Karthik கோட லைஃப பத்தி அவன் அம்மா எப்படி எல்லாம் கற்பனை பண்ணி பார்த்திருப்பா. நீங்களும் உங்க பொண்ணை பத்தி எப்படி எல்லாம் கற்பனை பண்ணி பார்த்திருப்பே. அவன் ரெண்டு பேரும் கொடைக்கானல்ல பாக்குறச்சே மலையை விட்டு கீழே இறங்கும் போது குழந்தை குட்டிகளோட இறங்குவான்னு எதிர்பார்த்தேன். ஆனா உங்க பொண்ணை விட்டு விட்டு இப்படி காஷாயத்து கட்டுன்னு இறங்குவான்னு எதிர்பார்க்கல. நீதான் சைக்காட்ரிஸ்ட் ஆச்சே, இந்த திடீர் துறவை பத்தி என்ன நினைக்கிறீ?
அதோ இருக்காங்களே, அவங்கள கேட்டா ஆண்டவனுடைய அனுகிரகம்னு சொல்லுவாங்க. என்ன கேட்டா இது அறியாம தான் சொல்லுவேன்.
எக்ஸாக்ட்லி, நேக்கு அப்படிதான் படுறது. யாட்லி பவுடரும் இன்டிமேட் சென்ட்டுமா என் நேரமும் ஜாலியா இருந்தவனே ஆண்டவனுடைய அவதாரம்னா கொஞ்சம் டைஜஸ்ட் பண்ணிக்கிறது கஷ்டமா தான் இருக்கு.
It's true, but உள்ள நுழைஞ்சு சந்தேகத்தை கிளப்பலான்னு பார்த்தா இது கடவுள் விஷயமா இருக்கு.
தாயே, தெய்வ மகனை மாடிக்கு அழைத்துச் செல்லுங்கள். காவியாகிய உடை அணிவித்து நான் அழைக்கும் பொழுது அழைத்து வந்தால் போதுமானது தாயே.
கடைசியா ஒரு தடவை இந்த பேண்ட் ஷர்ட் எல்லாம் போட்டு பாத்துக்கிறேன். இனிமே நான் இதெல்லாம் எப்ப போட போறேன்?
இது சிங்கப்பூர் சட்டை. இதை நான் இனிமே எப்ப போடுறது? இது என் ஃப்ரெண்டு அமெரிக்கால இருந்து வந்துச்சு. இதெல்லாம் நான் எப்ப போட போறேன்? சூர்யா,
Karthik,
ஏன் சிரிக்கிற?
நீ சாதாரண கார்த்தியா இருந்தப்பதான் ஒரு நிலை இல்லாம தடுமாறிட்டு இருந்த. சாமியார் ஆனதுக்கு அப்புறமாவது மாறுவேன்னு நினைச்ச. நீ ஆடையதான் மாத்த போறியே தவிர ஆள் அப்படியேதான் இருக்க. எனிஹவ், இன்னும் கொஞ்ச நேரத்துல உன்னை மொட்டை அடிக்க போறாங்க, மடத்துல உட்கார வைக்க போறாங்க, கையேந்திர சாப்பாடு, கட்டாந்தரையில படுக்க.
சூர்யா, என் நிலைய பார்த்து நீ சங்கடப்படுவேன்னு நினைச்சேன். நான் சாமியாரா போறது உனக்கு சந்தோஷமாவா இருக்கு?
உன்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வரத்தானே நான் உன்னை காதலிக்கிற மாதிரி நடிச்சேன்.
நடிச்சியா?
எஸ், ஆனா அதுக்கான காரணங்களை சொல்ல இப்ப எனக்கு நேரமும் இல்ல, இஷ்டமும் இல்ல. Let me come to the point. நீ சாமியாரா ஆக போற அதே நேரத்துல நான் ஒருத்தனுக்கு மனைவி ஆக போறேன். என்ன கட்டிக்க போறது யார் தெரியுமா? ஒரு ஆம்பளை. அவனோட குடுத்தன நடத்தி ஒரு குழந்தைய பெத்துக்கிட்டு வந்து உன் கையில குடுக்கறேன். அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல பெயரா நீதான் வைக்கணும்.
குழந்தைய பெற்றுக்கிட்டு வந்து உன் கையில குடுக்கறேன், அதுக்கு ஒரு நல்ல பேரா நீதான் வைக்கணும். ஒரு குழந்தைய பெற்றுக்கிட்டு வந்து உன் கையில கொடுக்கறேன், அதுக்கு ஒரு நல்ல பேரா நீதான் வைக்கணும்.
என்னடி சொன்ன?
அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல பேரா நீதான் வைக்கணும்னு சொன்ன.
உன் மேல உள்ள அன்புல ஆசையில உன் சந்தோஷத்துக்கு குறை வந்துட கூடாதுங்கிற பயத்துல தாண்டி நான் சாமியார் வேஷம் போட்டேன்.
போய் நிஜமாவே நீ சாமியார் தான்.
என்னையா சாமியார்னு சொன்ன? உன்ன
ஆத்திரப்படாத, இன்னும் 10 மாசம் டைம் இருக்கு. நிதானமா என் குழந்தைக்கு நல்ல பேரா யோசிச்சு வை.
எவனுக்கோ பிறக்க போற குழந்தைக்கு நான் பேர் வைக்கணுமா? கொஞ்சம் பொருடி, என் மூலமாவே உனக்கு குழந்தை பிறக்க வைக்கிறேன்.
அது உங்களால முடியாது.
முடிச்சு காட்டுறேன்.
அந்த ஆண்டவனின் அவதாரமாகிய அந்த பரமாத்மாவின் பக்தனாகிய அந்த கலியுக கடவுளாகிய சீலஸ்ரீ காருண்யமூர்த்தி கார்த்திகேய சுவாமிகளை இந்த காவியுடை அணிவித்து இழுத்துக் கொண்டு வாருங்கள், இழுத்துக் கொண்டு வாருங்கள், அழைத்துக் கொண்டு வாருங்கள், அழைத்துக் கொண்டு வாருங்கள். அபச்சாரம், அபச்சாரம்!
ஓய், அபச்சாரம் இருக்கட்டும் வேணாம், என்ன சமாச்சாரம் அதை சொல்லும். வாரோம்.
டக்கரு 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 டக்கரு. டக்கரு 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 பேபி டக்கரு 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 பேபி டக்கரு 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 பேபி டக்கரு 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 பேபி டக்கரு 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 டக்கரு.